Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. பண்டிகை காலம்னாலே பட்டுன்னு நமக்கு தோன்றது சேமியா ஜவ்வரிசி பாயசம் தான். ஆனால் அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ண போகிற கேரமல் சேமியா ஜவ்வரிசி பாயசம் ரொம்பவே வித்தியாசமான மெத்தடில், வித்தியாசமான டேஸ்ட்டில், நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் இருக்க போது. சரி வாங்க இந்த பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாயசம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சாஸ்பேனில் அரை லிட்டர் நல்ல ஃபுல் க்ரீம் பால் சேர்த்துட்டு இது நல்லா கொதித்து அளவு குறைஞ்சி வரணும். அது வரைக்கும் இது கொதிக்கட்டும், ஸ்லோவில் வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஏழு கப்பு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுருவோம். இது ஜவ்வரிசி வேகிறதுக்கு. இன்னொரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருவோம். நெய் சூடான பிறகு தேவையான அளவுக்கு முந்திரி சேர்த்து, தேவையான அளவுக்கு பிஸ்தா, பாதாம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு பொன்னிறமாக கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணி விட்டுருவோம். பாதி கலர் சேஞ்ச் ஆன பிறகு இதில் தேவையான அளவுக்கு திராட்சை சேர்த்து இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து வதக்கி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே நெய்யிலேயே முக்கால் கப்பு ஜவ்வரிசி சேர்த்து இது நல்லா வறுபட்டு லைட்டாக வரணும், அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இந்த பக்கம் பால் நல்லாவே கொதித்து நல்லா அழகாக சுருண்டு வருது. ஜவ்வரிசி பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த பக்கம் தண்ணி நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. இந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம வறுத்தெடுத்து அந்த ஜவ்வரிசியை சேர்த்துருவோம். சேர்த்து ஒரு முறை கலந்து இதை அப்படியே தனியாக வேக வச்சுக்கலாம். இது அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். அந்த முந்திரி ஃப்ரை பண்ண அதே பாத்திரத்தில் திரும்பவும் ஒரு மூணு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு இதில் ஒரு கப்பு சேமியா சேர்த்து நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் அதை வறுத்து விட்டுக்கலாம். இது வந்து டபுள் ரோஸ்டடு சேமியா, அதனால் ஏற்கனவே கலர் கொஞ்சம் மாறி தான் இருக்குது. இதுதான் அளவு போதும், தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு ஃப்ரையிங் பேனில் கால் கப்பு சர்க்கரை சேர்த்து இதை வந்து கேரமல் ஆக்கி எடுத்துக்கலாம். அதை பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகி வருது. ஓரங்களில் இருக்க அந்த சர்க்கரையெல்லாம் நடுவில் தள்ளி விட்டுருவோம். ஈவனாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போ நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுருவோம். இந்த பக்கம் ஜவ்வரிசி நல்லாவே வெந்து வந்தாச்சு. இது சீக்கிரமாக உங்களுக்கு வேகணும்னா நீங்கள் குக்கரில் கூட சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லாவே கண்ணாடி மாதிரி வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நாம் வறுத்து வச்ச அந்த சேமியாவையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுருவோம். இது வேகட்டும். இந்த பக்கம் அந்த சுகர் கேரமலில் கொஞ்சமாக பால் சேர்த்து இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கரைச்சி எடுத்தாச்சு. இந்த பக்கம் நம்ம சேர்த்த அந்த சேமியாவும் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இதை பாருங்கள், இந்த சேமியா ஜவ்வரிசி ரெண்டுமே ஒரே மாதிரி வெந்து வந்திருக்கு. இதில் நம்ம கொதிக்க வச்ச பாலை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஏடு இருக்க போது. இப்போ அதையும் ஒரு முறை கலந்து விட்டுருவோம். இப்போ இது கூடவே அந்த கரைச்சி வச்சுருக்க சுகர் கேரமலையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இனிப்புக்கு அரை கப்பு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துட்டு கூடவே அரை கப்பு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பாதி சர்க்கரை போதும்னு நினச்சிங்கனாக்கா அந்த கண்டென்ஸ்டு மில்கோடையே அப்படியே நிறுத்திக்கலாம். இப்போ கலந்து விட்டாச்சு. வாசனைக்கு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், நம்ம வறுத்து வச்ச அந்த ட்ரை நட்ஸ், அந்த திராட்சை சேர்த்தாச்சு. இப்போ திரும்பவும் எல்லாத்தையும் ஒரு முறை கலந்து விட்டு அந்த இனிப்பு கொஞ்சம் நல்லா தூக்கலாக தெரியணும், அதுக்கு ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கணும். நம்மளோட சூப்பரான கேரமல் சேமியா ஜவ்வரிசி பாயசம் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. என்னடா இதில் கொதிக்க வச்சு, இதில் வறுத்து, இதில் வேக வச்சு, இதில் கேரமல் பண்ணிக்கிட்டுன்னு நமக்கு பார்க்கும்போதே ரொம்ப டயர்டாகிடும். ஆனால் இந்த டேஸ்ட்டை சாப்பிட்டீங்கன்னாக்கா இன்னொரு முறை செய்து சாப்பிட்ணுன்னு ஆசை வரும். நீங்களும் இந்த கேரமல் சேமியா ஜவ்வரிசி பாயசம் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.